ஏன் அவங்களுக்கு பல இடங்கள்ல பார்த்து சுகம் கிடைக்கல அப்படின்னு சொன்னா, பொதுவாக நம்ம விளங்கிக்கிறணும், இந்த செய்வினை செய்யக்கூடிய அந்த ஷைத்தான் இருக்குல்ல, அதுக்கு உபயோகப்படுத்துகிற ஷைத்தான் அது மிக சக்தி வாய்ந்தது. அதை ஒரு சாதாரண மனிதராலெல்லாம் என்ன செய்ய முடியாது, எதிர்கொள்ள முடியாது. சும்மா நானும் அந்த விஷயங்களை படிச்சிருக்கேன் கொண்டிருக்கேன்னு சொல்லிட்டு செய்ய முடியாது. அதே மாதிரி சில பேர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த ஜின்களை வசப்படுத்தி அதன் மூலமாக செய்வாங்க. அப்ப இவர் வச்சிருக்கக்கூடிய ஜின்னை விட அந்த ஏவப்பட்ட ஷைத்தான் பலம் உள்ளதாக இருந்துச்சுன்னா என்ன செய்ய முடியாது, அதை விரட்ட முடியாது. அப்ப இதை சரி செய்யணும் அப்படின்னா மிக ஒரு பலமான ஒரு பேக்ரவுண்ட் இருக்கணும். இறைவன் சார்ந்த ஒரு பேக்ரவுண்டு நம்மளுக்கு அந்த பவர் இருந்தால் மட்டும்தான் அந்த ஷைத்தானை எதிர்கொள்ள முடியும். இப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த ஷைத்தான் என்ன கதர் கதர்னுச்சிட்டு என்னை விட்டுரு நான் போயிடுறேன் போயிடுறேன் அப்படின்னு. ஏன் அதை அப்படி சொல்லுதுன்னா, அந்த நம்ம எந்த பேக்ரவுண்டை கொண்டு செய்கிறோமோ அதை கொண்டு தான் அது பயந்து என்ன செய்யும், வெளியாகும். அதனால இந்த மாதிரி நீங்க யாரும் யோசிக்க தேவையில்லை. என்ன யாரு எப்படிப்பட்ட செய்வனையில பாதிச்சிருந்தாலும் நீங்க இன்ஷால்லா கூட்டிட்டு வாங்க. உங்க கண்ணு முன்னாடியே இறைவனுடைய கிருபையை கொண்டு நாம அதை பரிசுத்தப்படுத்தி கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ்.